தலை முழுவதும் நனைந்து இம் என்ற எழுத்தை மூன்று முறை மெதுவாக பதிவு செய்யவும். இம் இம் தலை முழுவதும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த சக்தி ஓட்டம் சீராக பாய்ந்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்திலிருந்து தெய்வீக ஆரஞ்சு நிறமான தெய்வீக காந்தலை கதிர்கள் நிரம்பி வழிகிறது. பிரபஞ்சத்திலிருந்து செந்நிறமான தெய்வீக காந்தலை கதிர்கள் நிரம்பி வழிகிறது. வெண்மை நிறமான தெய்வீக காந்தலை கதிர்கள் தலை முழுவதும் நிரம்பி வருகிறது.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தலை முழுவதும் நனைந்து ஓய்வு.